வெயில் மண்டையை பிளந்து உள்ளே இறங்கி விடுவேன் என்பது போல ஆங்காரத்தோடு எரிந்தது. பேருந்திலிருந்து இறங்கி அகண்ட கரும் பாம்பாக கிடந்த வீதியை கடக்கும்போது உயிர் ஒரு நிமிடம் உதறல் எடுத்து ஓய்ந்தது. நல்ல வேளை கதிர் அவளது கையை பற்றி இருந்தான். பிரதான வீதியிலிருந்து அந்த அப்பார்ட்மெண்ட் இருக்கும் சிறு வீதியினுள் இறங்கியதுமே ஆசுவாசமாக உணர்ந்தார்கள். அதற்கு சாலையின் இரு மருங்கிலிருந்தும் கிளை கைகளை நீட்டி ஒன்றை ஒன்று பற்ற முயன்று கொண்டு இருந்த மரங்கள் காரணமாக இருக்கலாம். ஏதோ யோசனையில் ஆழ்ந்திருந்துவிட்டு திடீரென நினைத்து கொண்டாற் போல காற்று இலைகளை வீசியது. வெயிலில் வந்த களைப்பை காற்றின் தடவல் துடைத்து போட்டது. இத்தனை அலைச்சலுக்கு பிறகு ஒரு வழியாக நல்லதொரு வீடு கிடைக்கவிருக்கும் நிம்மதி கதிரின் முகத்தில். வீடு தேடி அலைந்த இந்த மூன்று வாரங்களில் அவன் மேலும் இளைத்து விட்டது போல இருந்தது சுமதிக்கு. வீட்டு சொந்தக்காரர் இரண்டு மணிக்கு வந்து சந்திப்பதாக சொல்லியிருந்தார். கதிர் வேலைக்கு அரை நாள் லீவு சொல்லிவிட்டு வந்திருந்தான். இந்த வீட்டை மூன்று நாட்களுக்கு முன்பு வந்து பார்த்திருந்தார்கள். காவலாளியிடம் சாவி இருந்தது. நல்லதாக போயிற்று. வாடகை உட்பட எல்லா வகைகளிலும் வீடு பிடித்திருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். அபார்ட்மெண்ட் வாசலில் காத்திருந்தார்கள். காவலாளி அரை தூக்கத்தில் இருந்தார். பின் மதியங்களுக்கே உரித்தான சோம்பலும் வெயிலும் வீதியை வெறிச்சிட பண்ணியிருந்தன. இப்போது இருக்கும் வீட்டை விட்டு வரவே மனதில்லை சுமதிக்கு. இந்த மூன்று வாரங்களில் முப்பது தடவையாவது அதை குறித்து வருந்தி இருப்பாள். தனி வீடு ஒன்றின் முதல் தளம், அகலமான வராந்தாவும் வெளிச்சம் வாழும் அறைகளும் வேம்புகள் இளைத்து இளைத்து செல்லம் கொஞ்சம் பால்கனியுமாக அந்த வீட்டை எங்கோ கிராமத்திலிருந்து பெயர்த்தெடுத்து கொண்டு வந்தது வைத்தாற் போல ஒரு நிறைவு. காலையில் நாற்புறம் இருந்தும் ஜன்னல்கள் வழியாக வெயில் இறங்கி வந்து கோலமிடும் அழகே தனி. கூப்பிடு தூரத்தில் கடல். மழை காலத்தில் அலைகள் சலக் சலக் என்று கரை மோதும் சத்தம் வீடு வரை கேட்கும். விடியற் காலையில் படுக்கை அறையை ஒட்டியிருந்த பூவரசில் குருவிகள் கொச்சமிட்டும் ஓசை இடைவிடாமல் ஒலிக்கும். அங்கிருந்து கிளம்பி கடற்கரை சாலையில் கால் மிதித்த பிறகே நகரத்தின் பைத்திய பரபரப்பை உணர முடியும். எல்லா சுகங்களும் கதிரை கே கே நகர் அலுவலகத்திற்கு இடம் மாற்றும் வரைதான் நீடித்தது. இரண்டு மாதங்களாக பேருந்தில்தான் அலுவலகம் போய் வருகிறான். அண்மைய நாட்களில் பயண களைப்பு அவனது முகத்தில் எழுதி ஒட்டப்பட்டு இருக்கிறது. வெயில் காலத்தில் பேருந்துகள் நெருப்பினால் வேயப்பட்ட தகர சிறைகளாக கொதித்தன. அனல் உலைகளாக ஆளை உருக்கின. முன்பெனில் வேலையில் இருந்து திரும்பியதும் புத்தகத்தோடு அமர்ந்து விடுவான். இப்போதோ ஓரிலையும் ஆடாமல் மௌனம் தவமியற்றும் மரங்களை புல் கருகி அனல் பறக்கும் வெளியை வெறிப்பதை பழக்கமாக்கி கொண்டு இருக்கிறான். பிறகு மாலை கருகியதும் தூங்க ஆரம்பிப்பவன் இரவு ஒன்பதரைக்கே எழுந்திருக்கிறான். இரவு உணவு முடிந்ததும் மறுபடியும் தூக்கம். அவனுக்கு மிக பிடித்தமான புத்தகங்கள் பக்கம் திரும்பி கூட பார்ப்பது இல்லை.
சுமதிக்கு வருத்தமாக இருந்தது. நிரம்பவும் யோசித்த பிறகு அவள்தான் அந்த முடிவுக்கு வந்தாள் என்று சொல்ல வேண்டும். நாம வேணா கே கே நகர் பக்கமே போயிடலாங்க என்றாள். அவனது கண்கள் மலர்ந்து முகம் விகசித்தது. உனக்கு ஒன்றும் சிரமம் இல்லையே என்றான். எனக்கு என்னங்க, பிள்ளைங்களுக்கு கூட நல்ல பள்ளிக்கூடம்லாம் அங்கே இருக்கான் என்று அவளும் சொன்னாள். அவனது முகத்தில் எப்போதாவது மலரும் அந்த அபூர்வமான புன்னகை பரவியது. சிரிக்கும் போது ஆழமாக தோன்றாத மனிதர்கள் இல்லவே இல்லை என்று சுமதி நினைத்து கொண்டாள். கல்யாணமான புதிதில் அவள் வீட்டில் கூட கேட்டார்கள், என்னது உன் புருஷன் சிரிக்கிறதுக்கும் பேசுறதுக்கும் காசு கேட்பானாக்கும் என்று. பேசி என்ன வாழ்ந்தது என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள். சொல்லவில்லை. ஒரு சிரிப்போடு நகர்ந்து விட்டாள். பேச்சு பெரும்பாலான சமயங்களில் பாவனை பூச்சுக்களோடு இருப்பதை அவள் அறிவாள். சலசலவென்று பேசுவதை விட பேசாமலேயே இருப்பது நன்றாக தான் இருக்கிறது. விளக்குகள் அனைத்தும் அணைக்கப்பட்டுவிட்ட பிற்பாடு இரவு சிந்தும் மெல்லிய ஒளியில் அவன் மார்பினுள் ஒடுங்கும் நேரம். கூந்தலுள் நுழையும் அந்த விரல்கள் சொல்லாததையா வார்த்தைகள் வெளிப்படுத்திவிடப் போகின்றன? நோய்வாய்ப்பட்டு மரணத்தின் கத்தி நூலிழையில் தொங்கிக் கொண்டு இருந்தபோது அருகிலிருந்து இரவெல்லாம் ஒளி சிந்தி கொண்டு இருந்த கண்களின் கனிவொன்று போதாதா அவளுக்கு? அவன் அதிகம் பேசுவதில்லை என்பதில் அவளுக்கு ஒரு குறையும் இல்லை. அவன் அதிகம் பேசி சிரிக்கும் ஒரே நபர் உண்டு என்றால் எப்போதாவது கிராமத்திலிருந்து வந்து போகும் சுப்பிரமணியுடன் தான். தமிழ் சினிமாக்களில் காண்பிப்பது போல அவன் பலாப்பழத்தோடோ வாழைத்தாரோடோ வந்து இறங்குவது இல்லை. புத்தகங்களாக அள்ளி கொண்டு வந்து சேர்வான். சிறு வயது முதற்கொண்டு சிநேகிதன் அவன். இதை படிச்சு பாருடா மாப்பிள, ஐயோ என்னமா எழுதியிருக்கான் என்று அவரும் சொல்லுவார். அந்த ஐயோவின் பரவசம் கண்களில் மினுக்கத்தில் உதடுகளின் துடிதுடிப்பில் தனக்கு பிடித்த பக்கத்தை பிரித்து படித்து விரல்களின் மெல்லதிர்வில் தெரியும். புத்தகம் படிக்கிறது இருக்கட்டும்டா, உன் பேர்ல இருக்கிற பிள்ளைய தூக்கிடலாமா? அதென்ன சுப்பிரமணியம் பிள்ளை வேண்டுமென்றே வம்புக்கு இழுப்பான். அது கிடக்கு மாப்பிள்ள, உன் பிள்ளைக்கு கல்யாண காட்சின்னு வரும்போது சாதி குறுக்க வரும்ல, அப்ப பேசிக்கிறேன் என்பான். சாதி என்ன பூனையா குறுக்க வர்றதுக்கு? என் ரெண்டு பிள்ளைகளும் யாரை கூட்டிக்கிட்டு வந்தாலும் அவங்க என் மருமகள் தான். இவர் என்ன உலகம் தெரியாத ஆளா இருக்காரு என்று சுமதி நினைத்து கொள்வாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனாலும் உலகம் தெரியாத ஆட்கள் தான் நிம்மதியாக இருக்கிறார்கள் என்பதும் அவளுக்கு தெரிந்திருந்தது. நிறைய தெரிந்தவர்கள் அல்லது அப்படி பாவனை பண்ணுகிறவர்கள் ஏதோ சேட்டை பண்ணுகிற குரங்கை பிடித்து தலையில் ஏற்றி வைத்து கொண்டு இருக்கிறவர்களைப் போல விழி பிதுங்கி திரிவதை கண்டிருக்கிறாள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
அவன் ஒற்றை பிள்ளை. ஊரில் சொந்த வீடு இருந்தது. சென்னைக்கு வந்ததிலிருந்து ஒரே வீட்டில்தான் இருக்கிறார்கள். வீட்டு சொந்தக்காரரை சாவி கையில் வாங்கும்போது பார்த்ததுதான். முதலாம் தேதி தவறாமல் வாடகை பணம் வங்கி கணக்குக்கு போய்விடுகிறது. எப்போதாவது தொலைபேசியில் இன்னும் அங்கேதான் இருக்கீங்களா என்பதாக ஒரு குரல் கேட்கும். அவருடனான தொடர்பு அவ்வளவுதான். இந்த வீடு தேடும் படலம் ஆரம்பித்ததிலிருந்து அவன் கண் எதிரில் விரிந்த உலகம் அவனுக்கு உவப்பானதாக இருக்கவில்லை. வாடகை விளம்பரங்கள் வரும் பத்திரிகையிலிருந்து சில தொலைபேசி இலக்கங்களை குறித்து வைத்து கொண்டு அழைத்தான். முதலாவது அழைப்பிலேயே கசங்கிவிட்டது அவனுக்கு முகம். வெஜ்ஜா நான்வெஜ்ஜா அதை முதல்ல சொல்லுங்கோ, அப்புறம் வீட்டை பத்தி பேசலாம் என்றார் தொலைபேசியை எடுத்தவர். நான் வெஜ்ஜு தாங்க என்று இவனும் சொன்னான். நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு வீடு கொடுக்க முடியாது, முகத்தில் அறைந்தாற் போல வந்தது பதில் என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் படக்கென்று தொலைபேசியை வைத்து விட்டான். ஏதோ அவர் வீட்டை என் பேருக்கு எழுதி கொடுக்க சொல்ற மாதிரி இல்ல பேசுறாரு. கே கே நகர், அசோக் நகர், மாம்பழம் பக்கலாம் பிராமின்ஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க என்றாள் சுமதி. இப்படியே பதில் சொல்றது எல்லாத்துக்கும் ஒரு வகை முறை உண்டில்லையா என்றான் அவன். குரல் சுரத்திலிருந்து இருந்தது. தனி வீடா அப்பார்ட்மெண்டா? சுமதி இவனிடம் கேட்டாள். அப்பார்ட்மெண்ட் தாமா என்று அவனும் பதில் சொன்னான். அடுத்து பேசியவரின் குரல் அத்தனை தன்மை. வந்து பாருங்களேன், பிடிச்சிருந்தா முடிச்சிடலாம் என்றார். தனி வீடு, இரண்டு பெரிய அறைகள், இரண்டு குளியல் அறைகள், கிணற்றடி துவைக்கல், வாடகை பனிரெண்டாயிரம் சொன்னார். தென்னை ஒன்று குனிந்து கிணற்றை பார்த்து கொண்டிருந்தது. துவைக்கல்லில் சுமதி தன் பால்ய நாட்களை கண்டாள். குழந்தையின் குதூகலத்துடன் அதில் அமர்ந்து பார்த்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பிடிச்சிருக்குங்க. கதிர் இறந்த கால ஞாபகங்களில் மினுங்கும் சுமதியின் கண்களை பார்த்தபடி சொன்னான். சரி, வீட்டுக்கு போய் யோசிச்சுட்டு ஃபோன் பண்ணுங்க என்றார் அவர். அன்றிரவே தொலைபேசியில் அழைத்தார்கள். அவரது தோனி மாறிப்போய் இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். வேற பார்ட்டி பதிமூணு ஆயிரத்துக்கு கேட்குறாங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க எடுத்துக்கங்க என்று சொன்னார். விளம்பரத்திலேயே பன்னிரண்டு பனிரெண்டாயிரம் தானே போட்டிருக்கீங்க என்று இவனும் சொன்னான். இப்ப எல்லாம் விலை ஏறி போச்சு, வீட்டு வாடகை மட்டும் அப்படியேவா நிற்கும் என்று அவர் அதற்கு பதிலும் சொன்னார். முதல்ல சரி நீங்க என்று சொன்னான். ஆமா சரின்னு, இப்ப இல்லைங்கிறேன் என்று அவர் பதில் சொன்னார். கதிர் தொலைபேசியை பற்றென்று வைத்தான். பேராச பேராச அவனது உதடுகள் முணுமுணுத்தன. கிணற்றின் ஆழத்தில் விழுந்து கிடந்த தென்னங்கீற்று முளைத்தெழுந்து வந்து கழுத்தை சுற்றி கொள்வதாக சுமதி விடியற் காலையில் கனவு கண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
மரங்களுக்காக மனம் ஏன் இத்தனை ஏங்கி சகிக்கிறது என்று அவள் தன்னையே கடிந்து கொண்டது உண்டு. எத்தனை பார்த்தும் சலிக்காத பச்சை காற்றில் மென்னிடக்கும் நளினம், வெள்ளி வெளியில் பகட்டி அழைக்கும் சாகசம், மழை காலத்தில் இலைகளின் அதீத பச்சையை கடித்து சாப்பிடலாம் போல இருக்கும் அவளுக்கு. நான்கு நாட்களுக்கு முன்னால் விருகம்பாக்கத்தில் ஒரு வீடு இருக்கிறது என்று பார்க்க போனார்கள். போகும் வழியில் முகப்பில் பெரியதாக பெயர் பொறிக்கப்பட்ட அந்த அப்பார்ட்மெண்ட் தென்பட்டது. வாசலில் அத்தனை மரங்கள். டூலெட் என்று எழுதப்பட்ட அட்டை மரம் ஒன்றின் இடுப்பில் தொங்கியது. கேட்டு பார்க்கலாமாப்பா என்று சொன்னான். இங்கெல்லாம் நமக்கு கட்டுப்படியாவாது சுமதி என்றவன் ஏமாற்றம் கவிய தாழ்ந்த அவனது கண்களில் சரிந்தான். நாம வேலைக்கு போயிடுறோம், அவதான் நாள் முழுக்க வீட்டில் இருக்க போறவ என்ற நிறைவு பிடரியில் உந்த அந்த கட்டட வளவினுள் நுழைந்தான். வயதான காவலாளி தொப்பியை தலைமேல் அழுத்தி கொண்டே எழுந்து வந்தார். இங்க வாடகைக்கு வீடு இருக்கா சார் என்று கேட்டான். ஆமா இருக்கு. நீங்க நான்வெஜ் சாப்பிட்றவங்களா என்று கேட்டார். ஆமாங்க, அப்பப்ப சாப்பிடுவோம் என்று சொன்னான். ரொம்பெல்லாம் இல்லை என்றும் சொன்னார். அப்ப கிடைக்காதுங்க என்று அவர் சொன்னார். ஏன் என்று இவனும் கேட்டான். இங்க நூத்தி இருபது வீடு இருக்கு, அதுல தொண்ணூறு பர்சன்டேஜ் பிராமின்ஸ். இந்த ஹவுஸ் ஓனர் பிராமின் கிடையாது. ஆனா பிராமின்ஸ் தவிர வேற யாருக்கும் வாடகைக்கு கொடுக்க கூடாதுன்னு இங்க இருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க சார். அவர் என்ன பண்ணுவார் பாவம். காவலாளி தொப்பியை கழற்றி கையில் எடுத்தபடி மீண்டும் அந்த நாற்காலியில் போய் அமர்ந்து அசிரத்தையாக வீதியை வெறிக்க ஆரம்பித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன். கதிர் குறுகி போனவனாக உணர்ந்த போதிலும் அருகில் போய் கேட்டான். எனக்கு நல்லா தெரியுங்க சார், இங்க நான் நாலு வருஷமா வேலை பார்க்குறேன். நீங்களாவது பரவாயில்ல, எப்பவாச்சும் வீடு கிடைச்சிடும். இந்த சினிமால வேலை பார்க்குறவங்க, சிலோன்காரங்க, முஸ்லீம் பாய்ங்க, இவங்களுக்கெல்லாம் வீடு வாடகைக்கு எடுக்க படுற பாடு இருக்கே. பழி தீர்ப்பது போல காய்ந்து கொண்டு இருந்த வெயிலை பார்த்தபடி சொன்னார். காங்கை பறந்தது. பார்த்து கொண்டு இருக்கையிலே சுமதியின் கற்பனையில் அந்த காவலாளி எப்போதாவது நடந்து தெரியும் மரமாக மாறி தெரிந்தார். ஒரே இடத்தில் இருந்து கொண்டே இருப்பதை காட்டிலும் கொடுமை என்ன இருக்கிறது என்றும் அவளுக்கு தோன்றியது. அசோக் நகரிலிருந்து சுமதியோடு பேசிய பெண்ணுக்கு சிநேகிக்கும் குரல். அந்த குரலுக்குரிய முகத்தை அதை பார்க்காமலேயே நேசிக்க முடிந்தது. தோ நாம பல்லாங்குழி ஆடுனதை மறந்துட்டியா என்று சொல்ல அதட்டல் போடுகின்ற குரல். வீடு உங்களுக்கு தானே, புரோக்கர்ஸ் இல்லையே? இல்லைங்க, எங்களுக்கு தான். ஒரு விஷயம் கேட்கணும் என்று சொன்னான். கேளுங்க என்று அவளும் சொன்னாள். உங்க வீட்டில் நான்வெஜ் சமைக்கலாமா இல்லையா?
ஓஎஸ், தாராளமா. மேலே ரெண்டு வீடு, கீழே ரெண்டு வீடு. கீழ் வீட்டில் ஒன்று தான் காலியா இருக்கு. எதிர் போர்ஷன்ல யார் இருக்காங்க? சுமதி தயங்கியபடி அவளிடம் கேட்டாள். அவங்க பிராமின்ஸ் தான். ஆனா நீங்க உங்க வீட்டில் என்ன சமையல் பண்ணினாலும் அவங்க கண்டுக்க மாட்டாங்க. ரொம்ப நல்ல டைப் என்று பதிலும் வந்தது. கதிரிடம் சொன்னபோது ஒரு நொடி கூட தாமதிக்காமல் வேண்டாம் என்றான். அவங்களுக்கு பிடிக்காத வாடைய அவங்க சகிச்சுக்கிட்டு இருக்கணும். நமக்கு சமையல் பண்ணும் போதெல்லாம் உறுத்தலா இருக்கும், அது சரியா வராது என்று பதில் சொன்னான். அத்தனை அலைச்சலுக்கு பிறகு இந்த வீடு கிடைக்கவிருப்பதில் இருவருக்கும் மகிழ்ச்சியே. வீதி நெடுகிலும் மஞ்சள் பூக்களை உதிர்த்தபடி மரங்கள் நின்றன. இரவு எட்டு மணிக்கு பிறகு அந்த தெருவில் கதிரோடும் குழந்தைகளோடும் நடந்து போவது மனதின் திரையில் அடிக்கடி தோன்றி மறைந்து கொண்டு இருந்தது. மணி இரண்டை தாண்டி விட்டது. வெயிலை ஊடுருவி வீதியை பார்த்து சலித்திருந்தன கண்கள். கதிரின் முகத்தில் ஆரம்பத்தில் இருந்த ஆவலின் ஒளி மங்கி இருந்தது. சுமதிக்கு அவனை பார்க்க பாவமாக இருந்தது. பேசாமல் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஊருக்கு போய்விடலாமா என்று இருந்தது. ஊரில் வயல் இருக்கிறது, சோற்றுக்கு பஞ்சமில்லை. பிள்ளைகளின் படிப்பு. ஓர் அடர் சாம்பல் நிற கார் அப்பார்ட்மெண்ட்டுக்குள் நுழைந்தது. காவலாளி எழுந்து சல்யூட் வைத்தான். காரிலிருந்து இறங்கியவர் வெயில் கண்ணாடியை கலற்றிவிட்டு இவர்களை பார்த்து புன்னகைத்தார். உயரமும் அகலமுமான மனிதர். முகத்தில் பணத்தின் செழுமை தெரிந்தது. இவர்கள் அருகில் போனதும் கதிரின் பெயரை விழித்து கை குலுக்கினார். முதலாம் தேதி வீடு ரெடியாகிடும், ஒயிட் வாஷ் பண்ணி கொடுத்துடுறேன் என்று சொன்னார். ரொம்ப அலைஞ்சிட்டோம் சார் என்றான் கதிர் பொதுவாக. குரலில் அத்தனை களைப்பு. இந்த ஏரியால வீடு கிடைக்கிறது கொஞ்சம் சிரமந்தான். எனக்கும் குடும்பமா நல்ல ஆட்களா கிடைக்கணுமேனு தான் இத்தனை நாளா வந்தவங்களை எல்லாம் வேணான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். நான் புரோக்கர்கிட்ட ஒரே ஒரு கண்டிஷன் போட்டிருந்தேன் என்று அவர் சொன்னார். என்ன சார் அது என்று இவனும் கேட்டான். பாய்ங்களுக்கு, அதாங்க முஸ்லிம்களுக்கு வீடு காட்டக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன் என்று அவரும் சொன்னார். கதிரின் முகம் சுருங்கியது. அவனது உணர்ச்சியற்ற கண்ணாடி கண்கள் அவரை ஒரு கணம் வெறித்து பார்த்தன. சுமதி அவனிடம் ஏதோ சொல்ல விரும்பினாள். அலைந்த அலைச்சல் எல்லாம் நினைவில் வந்தன. அதற்குள் கதிரிடமிருந்து அந்த வார்த்தைகள் புறப்பட்டு வந்து விழுந்து விட்டன. உங்க வீடு வேண்டாங்க என்று இவனும் பதில் சொன்னான். அவர் ஒன்றும் புரியாமல் திகைத்து போனவராக ஒரு கணம் நின்றார். மறுகணம் ஏதோ சொல்ல வாயெடுத்தார். திகைப்பிலிருந்து கோபத்துக்கு மாறிக்கொண்டு இருந்தது முகம். அவரை தாண்டி கொண்டு கதிர் வெளியே வந்தான். அவனது கைகள் சுமதியின் கைகள் இறுகி பற்றன.
ஏதோ பிரளயத்தில் இருந்து தப்பித்து ஓடுபவனைப் போல பேருந்து நிறுத்தத்தை நோக்கி வேகமாக போனான். மதிய வேளையாதலால் இருக்கைகள் காலியாக இருந்தன. ஏறி அமர்ந்து கொண்ட போது உடலும் மனமும் பிடித்து உழுப்பினாற் போல இருந்தன. உலகம் சட்டென குறுகி சிரித்துவிட்டது போலவும் அதில் எல்லோரும் பூச்சிகளாக மாறி ஊர்ந்து திரிவது போலவும் கதிர் உணர்ந்தான். நான் பஸ்லேயே வேலைக்கு போயிட்டு வந்துடுறேம்மா, எனக்கு ஒன்றும் சிரமம் இல்லை, எல்லாம் பழக்கம்தான் என்று சொன்னான். அவள் அவனது விரல்களை பிடித்து தனது மெலிந்த கைகளுக்குள் வைத்து அழுத்தி கொண்டாள். வேப்ப இலைகள் இளைத்து அழைக்கும் பால்கனியை பிரிய வேண்டியது இல்லை என்ற நினைப்பே அவளுக்கு போதுமானதாக இருந்தது. அயர்ச்சியோடு கதிரின் தோளில் சாய்ந்து கண்ணயர ஆரம்பித்தவளின் கனவில் அடித்து பொழிய தொடங்கியது மழை. யாவும் கற்பனை அல்ல என்றான்.